புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பேரிடர் மீட்பு காலங்களில் மீட்பு பயிற்சி குறித்த விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. பொன்னமராவதி வட்டாட்சியர் தலைமையிலான பொன்னமராவதி தாலுகாவில் உள்ள முதல்நிலை மீட்பு பணியாளர்கள் மற்றும் ஆத்மமித்ரா தன்னார்வலர்கள் மற்றும் பொன்னமராவதி தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினரால் வர்த்தகர் மகாலில் செயல்முறை விளக்கம் நடைபெற்றது.
பகுதி, இதய பகுதி, வயிறு பகுதியில் வச்சு, கையில் நடுவில் வச்சு, கையில் வயிறு பகுதியில் வச்சு.
இதில் ஆபத்து காலங்களில் மற்றும் பேரிடர் காலங்களில் விபத்தில் சிக்கியவர்களை எவ்வாறு மீட்பது குறித்தான விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்வில் பொன்னமராவதி தாலுகாவில் உள்ள அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் கிராம உதவியாளர்கள் மற்றும் ஆத்மமித்ரா பணியாளர்கள், முதல் நிலை பணியாளர்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினால் செய்யப்பட்ட செயல்முறை விளக்கங்களை பார்வையிட்டு எவ்வாறு மீட்பது என்பது குறித்து தெரிந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த காலை வந்து சென்டரா அவருக்கு கொடுத்துடணும். எவ்வளவு இந்த காலில் அடிபட்டிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஆம்புலன்ஸ் இருக்கிறதுக்கோ மருத்துவர் இடத்துக்கோ கூட்டிட்டு போயிடலாம்.